வணக்கம் மக்களே. 2026 தேர்தல் இது மக்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய தேர்தலாக நம்ம கருதலாம். எப்படின்னா, அதாவது திமுக வந்து நல்ல அறுதி பெரும்பான்மையோடு ஜெயித்தாங்க. ஓராண்டு காலம் ரொம்ப சிறப்பாக ஆட்சி பண்ணாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் யார் என்ன ஐடியா கொடுத்தாங்க தெரியல, ரேஷன் கார்டில் 1000 ரூபா அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. அது என்னாச்சுன்னா, அந்த நேரத்தில் எம்பி எலெக்ஷன் வந்தது. அப்போ 40 எம்பி சீட்டு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இந்த 1000 ரூபாவில் தான் ஜனங்க ஓட்டு போட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணிப்பு வச்சுட்டாங்க. இப்போ அதன் அடிப்படையில் தான் யாரோ ஐடியா கொடுத்துருக்காங்க. இப்போது 2000 ரூபாயா தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் எடப்பாடி அவர்கள் சொன்ன உடனே இவங்க சொல்லியிருக்காங்க. எடப்பாடியும் கொஞ்சம் நினச்சிட்டாரு, மக்கள் வந்து ஏமாளிங்க, பணம் தரேன் சொன்னால் ஓட்டு போட்டுருவாங்கடா, அது பணம் துட்டு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கடா அப்படின்னு ஆகிட்டாங்க. இப்போ எல்லாம் விஜய் வந்த உடனே என்னாச்சுன்னா, எல்லாமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் ஓட்டு போட மாட்டானுங்க, விளையாட போயிடுவானுங்க, கிரிக்கெட் விளையாட போயிடுவானுங்க அன்றைக்கி லீவுன்ட்டு. அவன்லாம் ஓட்டு போட போகிறான். ஸோ அவன்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த 40% 35% ஓட்டு பதிவாகுது இந்த யங்ஸ்டர்ஸ் ஓட்டு தான். அவன்லாம் ஓட்டு போட்டான்னா இப்போ என்ன ஆகும்னா, பர்சன்டேஜ் அதிகமாச்சுன்னா மூணாவது தேர்ட் பார்ட்டியான விஜய்க்கு வந்து ஓரளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு 20% கிடைக்கும் வச்சுங்களேன். அது இவங்கக்கிட்ட வந்து போன ஓட்டு கிடையாது, புதிதாக உருவாகின்ற ஓட்டு அது. அது மட்டும் இல்லை, இப்போது 5000 ரூபா கொடுத்தாங்க இல்லையா, 5000 ரூபா கொடுத்துட்டாங்கன்றது யாருடைய தவறான ஒரு ஐடியான்னு நினைக்கிறேன். அதான் அது இப்போவே கொடுத்துட்டாங்க. மக்கள் வந்து மறந்துடுவாங்க. இந்த கையில் போனால் அந்த கையில் மறந்துடுவாங்க மக்கள். இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க சன்லாம் வந்து பேசுகிறாங்க, ஏம்மா என்ன வேலைக்கு போகல வேலைக்கு போகலன்ற, வேலையே கிடைக்கல எனக்கு, எல்லாம் வடநாடுக்காரன் வந்துட்டான். இப்போ ஒரு ஒரு பில்டர்ஸும் வந்து கட்சிக்காரங்க தான், அதர் பர்சன் கிடையாது. அவங்க வந்து இந்திக்காரன் தான் வேலைக்கு வச்சுருக்காங்க, தமிழால் வேலைக்கு வச்சுக்கல. அப்புறம் எனக்கு இங்கே வேலை கிடைக்கும் ஆண்டுகளும் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. சரி, விஜய் வந்தால் ஒரு மாற்றம் ஏற்படணும்னு நினச்சிட்டு யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக அந்த பக்கம் போயிருக்காங்க. ஸோ ஆட்சி அமைந்தால் விஜயுடன், அதாவது எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கூட்டணி வச்சு தான் ஆட்சி அமையும். விஜய் கூட ஏடிஎம்கே அலையன்ஸ் வச்சு வரலாம், இல்லை ஏடிஎம்கே கூட விஜய் அலையன்ஸ் வச்சு ஆட்சி அமைக்கலாம். இது மாதிரி மாற்றங்கள்லாம் ஏற்படும். இல்லை மக்கள்லாம் ஓரளவுக்கு உஷாராயிட்டாங்க அப்படின்னா புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்க விஜய் அவர்கள் இண்டிவிஜுவலாக அவர் கூட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவங்க ஓட்டு அவங்க வாங்கிடுவாங்க, அவங்க கட்சிக்காரங்க ஓட்டுலாம் ஓரளவுக்கு வாங்கிடுவாங்க. பட்டு யங்ஸ்டர்ஸ் ஓட்டுலாம் வந்து இந்த பக்கம் தான் போகும். அதுவும் இல்லாமல் அந்த இபிஎஃப் வந்து பணம் வந்து உயர்த்தி தர போராட்டம் பண்ணுறாங்க. அதுக்கு தமிழக எம்பிங்கெல்லாம் வந்து டெல்லியில் குரல் கொடுக்க மாட்டாங்க. அந்த கேரளா எம்பி மட்டும்தான் குரல் கொடுத்துட்டுருக்காரு. அது ஒரு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு 30 லட்சம் ஓட்டுக்கிட்ட இருக்கும். அவங்க கூட வெக்ஸி ஆகி போயிட்டு ஓட்டை மாற்றி போடுவாங்க. அவங்க ஓட்டு இருந்தால் கூட டிஎம்கேக்கு ஓரளவுக்கு ஓட்டு கிடைக்கும். நான் பழைய ஆளுங்க அவங்க. அதனால் இந்த எலெக்ஷன் வந்து ஜெயிச்சவனு தான் கூட்டணி, அப்படி இல்லைன்னா இண்டிவிஜுவல். பார்ப்போம் 2026இல் வந்து என்ன நடக்குது பார்ப்போம். ஆனால் இது வசந்த தேர்தல். ஏன்னா அத்தனை பேருக்கும் பணம் கிடைக்குது, மக்களுக்கு பணம் கிடைக்குது. அதனால் வசந்த தேர்தலாக தான் அதை கருதணும். சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் என்னுடைய கருத்து, யார் ஜெயிச்சான்னாங்க மக்களுக்கு நல்லா செஞ்சால் சரிங்க. இலவசத்தை எடுத்துருங்க, உழைக்கிறதுக்கு சம்பளம் கொடுங்க. 7,000 ரூபா சம்பளம் கிடையாது, குறைஞ்ச மொத்தம் 25,000 ரூபா சம்பளம், பேசிக் டிஏ. கான்ட்ராக்டர்லாம் திருத்தி விடுங்க. கான்ட்ராக்ட்லாம் ஃபுல்லாக கான்ட்ராக்ட் யாரும் கான்ட்ராக்ட் கிடையாது, கவர்மெண்ட்டே நடத்தும். அப்படின்னு யார் செய்கிறாங்களோ அவங்க தாங்க உண்மையிலேயே அரசியல்வாதி, ஆள தெரிஞ்சவங்க, மக்களுக்கோசம் சேவை செய்ய வந்தவங்க. காமராஜருக்கு எம்ஜிஆருக்கு அடுத்தபடியானவர்கள் என்று மக்கள் கருதுவார்கள். நன்றி. சமூக ஆர்வலர் என்ற அடிப்படையில் எனது கருத்து. வாழ்க வளமுடன். நன்றி.